ஜூன் பார்க்க போறோம் மாதத்துல ஆட்சி பெறுகிறார் அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சுக்ரன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார் பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார் ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம் சனி வக்ரம் ஆகுறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கறது அமைப்பு முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரியாக போகிறார் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம் கன்னி ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் கன்னி ராசிக்கு உங்க ராசியில கேது தெரிந்துட்டு இருந்தார் நிறைய தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் நிறைய வந்திருக்கும் இந்த குரு வந்ததுக்கு அப்புறம் இந்த கன்னி ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம் ஸ்லோவா தான் கொடுப்பார் வந்த உடனே பெருசா மாற்றத்தை கொடுத்துருக்க மாட்டார் கொஞ்சம் தான் எடுத்துட்டு போவார் அடுத்து பாருங்க உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் எங்கிருந்தாருன்னா ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும் அதற்கப்புறம் பாருங்க பத்தாம் வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு ராசி அதிபதி ஒன்பதாம் வீட்டுல இருந்தா ஆன்மீக வழிபாடுகள் நல்ல குரு அமைவது தந்தையினுடைய அனுகிரகம் கிடைப்பது அவர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கும் இப்போ இந்த ராசி அதிபதி புதன் என்ன பண்றாருன்னா பதினாலாம் தேதிக்கு மேல தொழில் ஸ்தானத்துக்கு வரார் அப்போ நிச்சயமாக தொழில் வளர்ச்சி உண்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் புதிய வகை அதாவது நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு கிளை அமைச்சுக்கலாம் அல்லது அதுல வந்து ஏதாவது புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் தொழில் சார்ந்த எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான் தைரியமா பண்ணலாம் ராசி அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றால் அந்த ஜாதகர் அந்த மாதம் முழுவதும் மிகுந்த நட்புலன்களை அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் நீங்க எதை சார்ந்து பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு சக்சஸ் தான் தைரியமா பண்ணலாம் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருப்பார் அதற்கப்புறம் அவரும் பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப ரெண்டு கூட அவர் பத்துக்கு வந்தா ஆட்டோமேட்டிக்கா தொழில நல்ல லாபம் தொழில வந்து புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பண வரவு வர்றது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது அதே போல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வர்றது இது எல்லாமே கிடைக்கும் உங்களுடைய சொந்த இடத்திலேயே கூட தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதுவும் பூர்வீக இடத்திலேயே பண்ணி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த சுக்கரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது மூணு மற்றும் எட்டாம் அது விதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டிலேயே இருக்கார் நம்ம என்ன பண்ணுவோம்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் மூணாம் இடம் மறைவு சூட்சமமான பண வரவை உழைப்பில்லாம ஈஸியா ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் எட்டாம் இடம் உயிர் சொத்து எட்டாம் இடம் இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உயிர் சொத்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் பிக்காயின் லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிப்பதற்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும் தைரியமாக நீங்க தலையிடலாம் உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தால் அடுத்து பாருங்க இந்த சூரியன் சூரியன் யார் உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி அந்த விரயஸ்தானாதிபதியும் பாருங்க ஒன்பதாம் வீட்டுல இருந்தா அடுத்தது பத்துக்கு வராது அப்ப விரயம்னா சுப விரயமும் தான் அசுப விரயமும் பனிரெண்டு தான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகுது வெளியூர் வெளிநாடு எங்காவது வேலைக்கு போறீங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றீங்க வெளிநாட்டுக்கு உங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்றீங்க அப்படின்னா இந்த மாதம் இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஸா வருவதற்குண்டான மாதமாக இருக்கும் அப்போ உழைப்பு அதிகமா இருக்கும் இந்த மாதம் அடுத்த மாதம் பாருங்க இந்த கிரகங்கள் எல்லாமே பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது நீங்க உழைத்த உழைப்பிற்குண்டான நல்ல ஒரு ஊதியம் எப்ப கிடைக்கும் அப்படின்னா அடுத்த மாதம் இப்போ உழைப்பு புதிய முயற்சிகள் புதிய நபர்களுடைய சேர்க்கைகள் தொழில் சார்ந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு குரு பார்வை இருக்கிறதுனால எங்க போனாலும் நீங்க கேட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய செயல்கள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை இந்த மாதம் சிறப்பாக இருக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சி தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் சரணம்